இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த வீடியோவில் 4 பேர் இருக்காங்க இல்லையா? அதாவது மீட்டெடுத்த நகையை ரொம்ப சாதாரணமாக எதுவுமே நடக்காத மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 பேரில் ஒருத்தர் குற்றவாளி. யாரா இருக்கும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள நான் 2 செய்தி சொல்கிறேன். 2 செய்திக்குமே ஒரே கனெக்ஷன் என்ன அப்படின்னா தங்க நகை தான். ஒன்று கேரளாவில் நடந்தது, இன்னொன்று சென்னையில் நடந்தது. ஸோ நம்ம ஊர் சென்னையில் நடந்த செய்தியை முதல்ல சொல்லிடுறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னை அயனாவரம்ல அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கக்கூடியவங்க தான் கிறிஸ்டோபர் சப்தா தம்பதியினர். இந்த தம்பதிக்கு எபின் அப்படின்ற ஒரு பையன் இருக்கான். கடந்த 6ஆம் தேதி சப்தா வீட்டில் தனியாக இருக்கும்போது காலிங் பெல் சவுண்டு கேட்குது. ஸோ சப்தா வந்து வீட்டோட கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்ததும் பிளாக் ஷர்ட்டு பிளாக் பேண்ட் போட்ட ஒரு நபர், முகமுடியுமே பிளாக்ல தான் போட்டிருக்காரு. ஸோ ஃபுல்லாக பிளாக்ல கவர் பண்ண ஒரு நபர் சப்தா முகத்தில் ஸ்ப்ரே அடித்து சப்தாவை வந்து ஒரு மாதிரி நிலைகுலைய செய்கிறான். ஸோ சப்தாவை நிலை தடுமாற செய்கிறான். சப்தா நிலை தடுமாறின அந்த நிலையில அந்த செகண்ட்ல அவங்க கழுத்துல போட்டிருந்த 5 சவரன் தங்கச்செயினை இழுத்து பறிச்சுட்டு ஓடி இருக்கான். இது ரிலேட்டடா சப்தா என்ன பண்றாங்க, சப்தாவும் கிறிஸ்டோபரும் உடனே அயனாவரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அயனாவரம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க. இது வரைக்கும் பார்த்தது வெறும் ட்ரைலர் தான், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இதுக்கப்புறம் தான் பல சம்பவங்கள், பல ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, காவல்துறையினர் வந்து முதல்ல சப்தாட்ட விளக்கம் கேட்குறாங்க. அவங்களோட வீட்டுக்கே போயிட்டு விளக்கம் கேட்குறாங்க. அப்போ சப்தா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் யாருன்னே எனக்கு அடையாளம் தெரியல, ஃபுல்லா பிளாக்ல கவர் பண்ணியிருந்தான், ஸோ சுத்தமாக எனக்கு அடையாளம் தெரியல. ஆனால் ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, அவனுக்கு கண்டிப்பா வயசு 30 வயசுக்கு கீழே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோட சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே காவல்துறையினர் வந்து சப்தாவோட இவங்க வீட்டு சுற்றி இருந்த சிசிடிவி, அப்புறம் அந்த ஏரியாவில் இருந்த சிசிடிவி எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் எந்த சிசிடிவிலையும் அந்த மர்ம நபரோட முகம் வந்து பதிவாகவே இல்லை. ஸோ இது வந்து காவல்துறைக்கு பயங்கர டிராபேக் ஆகுது. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. 2-3 டைம் இதுக்காக அந்த கிறிஸ்டோபர் சப்தா தம்பதியோட வீட்டுக்கு போயிட்டு டிஸ்கஸும் பண்ணுறாங்க. பட் யாருக்குமே எந்த நாக்குமே கிடைக்கல. ஸோ வேற வழியே இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க, ரீஸ்கெச் பண்ணுறாங்க. ஸ்கெச் பண்ணுறாங்க அப்படின்னா ட்ரா பண்ணுறது இல்லை, இது வரைக்கும் நடந்தது. அதாவது சப்தா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்ல என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்க்கு அப்புறம் என்னென்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம், என்னென்ன முன்னெடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஸ்கெச் பண்ணுறாங்க. அதாவது வேட்டையாடு விளையாடு படத்தில் கமல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த படம். அந்த படத்தில் வந்து எங்கே என்ன நடந்துச்சு, ரிப்போர்ட் எப்பப்போ எடுத்தாங்க, ரிப்போர்ட்டோட ரிசல்ட் எப்போ வந்துச்சு அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெக்கார்டர் மாதிரி ஒரு சின்ன இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறம் கிளைமேக்ஸ் நெருங்கும் போது இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணாதை ப்ளே பண்ணி கேட்பார். அப்போ புது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், புது சந்தேகம் வரும். ஸோ அப்படிதான் இங்கேயும் வந்து அயனாவரம் காவல்துறையினர் வந்து பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷனுக்காக இவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது, அதாவது காவல்துறையினர் வந்து சப்தா கிறிஸ்டோபர் தம்பதி வீட்டுக்கு போயிருக்கும் போது அவங்க வீட்டில் இருந்த நாய் குரைக்கும் இல்லையா, அது வரைக்குமே ரீகால் பண்றாங்க. அப்போ காவல்துறையினருக்கு புது இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஒரு சந்தேகம், புதுசா ஒரு சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒருத்தன் காலிங் பெல்ல ப்ரெஸ் பண்ணி வீட்டில் இருக்கிற பெண்ணை வெளியில வர வச்சு செயின் ஸ்நாச் பண்றான் அப்படின்னா அந்த செயினை முன்னாடியே அவன் பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்கான், இல்லை அந்த நபரை ஃபாலோ பண்ணியிருக்கான். இன்னொன்று அந்த நபருக்கு தெரிஞ்ச நபராக கூட, தெரிஞ்சவனா கூடவே இருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் வருது. ஸோ சப்தாவுக்கே தெரிஞ்சவனாவே வந்து ஏன் அக்யூஸ்டா இருக்கக்கூடாது அப்படின்ற சந்தேகம் வருது காவல்துறையினருக்கு. கூடவே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, போலீஸ் எப்போல்லாம் சப்தா வீட்டுக்கு போறாங்களோ அப்போல்லாம் அவங்க வீட்டு நாய் குறைச்சிருக்கு. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது, குறிப்பா வீட்டுக்கு புதுசா ஒருத்தன் வந்து அதுவும் ஃபுல்லா பிளாக்ல கவர் பண்ணிட்டு சப்தாவை தாக்கும் போதோ, சப்தா பதட்டத்துல பயத்துல சத்தம் போடும் போதோ நாய் குறைச்சதுன்னு சப்தா எங்கேயுமே சொல்லலை. போலீஸ்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்லையும் மென்ஷன் பண்ணல. டைரக்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போதும் சப்தா சொல்லவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இதுல ஒரு கூடுதலா ஒரு சந்தேகம் வருது. உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, சப்தாக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது உங்க வீட்டு நாய் எங்க இருந்துச்சு, நாய் சத்தம் போட்டுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சப்தா சொல்றாங்க, நாய் வீட்டோட ஃப்ரண்ட் ஹாலில் தான் நின்றுகிட்டு இருந்துச்சு, ஆனால் சத்தமே போடலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை கேட்ட போலீஸ், நமக்கு வந்த சந்தேகம் கரெக்டான சந்தேகம் தான், இந்த சம்பவத்தை பண்ணது சப்தாவுக்கு தெரிஞ்ச நபராக இருக்கணும், இல்லை சப்தா வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும், இன்னொன்று அந்த நாய்க்கு பரிச்சயமான முகம் கொண்ட ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படின்றதுல உறுதியாகிறாங்க. ஸோ இந்த ஆங்கிள் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ சப்தாவோட கணவர்கிட்டையும் சப்தா மகன் எபின்டையுமே விசாரிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஆரம்பத்தில் சப்தா சொன்னது என்ன அப்படின்னா, அவனுக்கு கண்டிப்பாக அந்த மர்ம நபருக்கு கண்டிப்பாக 30 வயசுக்கு கீழே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ காவல்துறையினர் என்ன பண்றாங்க, சப்தாவோட மகன் எபினை அவனுக்கு தெரியாமலேயே ஃபாலோ பண்றாங்க. கூடுதலா ஒரு காவலரை வச்சு எபின் நடக்கிறதையும் மாடியிலேருந்து இறங்கி வர்றது ஏறுறது எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோவா ரெக்கார்ட் பண்றாங்க. வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, சிசிடிவில கிடைச்ச காட்சிகளையும் அந்த மர்ம நபரோட காட்சியையும் இந்த எபினை அவன் போலீஸ் எடுத்தாங்க இல்லையா, இவர் நடக்கும்போது மாடியிலேருந்து அந்த வீடியோவையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஒப்பிட்டு பார்த்தா சிசிடிவியில் பதிவான அந்த மர்ம நபரோட பாடி லாங்குவேஜும் எபின் ரெக்கார்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த வீடியோல இருந்த எபின் பாடி லாங்குவேஜும் அப்படியே சேமா இருந்திருக்கு.
ஸோ இதுக்கு மேலே லேட் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ண காவல்துறையினர் எபினுக்கு கால் பண்ணி இமீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. எந்த சிசிடிவிலையும் நம்ம ஃபேஸே ரெக்கார்ட் ஆகலை. இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸும் நமக்கு தெரியும். இன்வெஸ்டிகேஷன் மூலமாக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒவ்வொன்றையுமே நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணி, போலீஸை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு ரொம்ப கூலாக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காரு எபின். ஸோ எபின் ஸ்டேஷன் வந்ததும் காவல்துறையினர் வந்து தடாலடியா, நீ தான் உங்க அம்மா செயினை பறிச்சிருக்க, எல்லா எவிடன்ஸும் கிடச்சிருச்சு, உன்னால தப்பிக்கவே முடியாது, உண்மையை ஒத்துக்கிறியா இல்லை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணவா அப்படின்னு போட்டு பார்த்துருக்காங்க. ஒரு மாதிரி ஹார்ஸா பேசுற மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு நிமிஷம் ஆடி போன எபின் இதுக்கப்புறம் நம்மளால தப்பிக்கவே முடியாது அப்படின்றத உணர்ந்து, ஆமா என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் வந்து எங்க அம்மாவோட செயினை பறிச்சேன் அப்படின்னு உண்மையை சொல்லியிருக்கான். உண்மையை சொன்னது மட்டும் இல்லாம அந்த செயினை கூட என்னோட புல்லட் பைக் சீட்டுக்கு கீழே தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காவல்துறையினரை கூட்டுட்டு போயிட்டு பைக்கு சீட்டுக்கு கீழே இருந்து அந்த செயினையுமே எடுத்து போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒப்படைச்சிருக்கான். எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். இது ஒரு நீங்க ஒரு பயங்கரமான ஒரு கிரைம் த்ரில்லர் சீனாவே நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் எபின் தான் செயின் பறிச்சான்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ உடனே எபினோட பேரண்ட்ஸ் சப்தா கிறிஸ்டோபர் தம்பதிக்கு சொல்றாங்க. அவங்களுக்குமே பயங்கர ஷாக். எந்த தாயால இதை ஏற்றுக்க முடியும்? பட் எபின்ட்ட விசாரிக்கிறாங்க காவல்துறையினர், சரி நீ தான் எடுத்த, எதுக்காக எடுத்த அப்படின்னு கேட்கும்போது எபின் என்ன சொல்றான் அப்படின்னா, தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனில நான் ஒர்க் பண்றேன், எனக்கு 23,000 ரூபாய் சம்பளம். ஆனா வாங்குற சம்பளம் என்னோட லைஃப் ஸ்டைலுக்கு சுத்தமா பத்தலை. ஸோ உடனே நான் என்ன பண்றேன், இமீடியட்டா இந்த மாதிரி ட்ரேடிங்ல, ஷேர் மார்க்கெட்ல, பங்குச்சந்தையில ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணா நிறைய பணம் கிடைக்கும், உடனேவும் நம்ம பணக்காரராக ஆயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக, அதாவது பங்குச்சந்தையில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த கடன் கொடுக்குற அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, லோன் ஆப்ஸ், அந்த அப்ளிகேஷனில் லட்சக்கணக்கில் கடன் வாங்கியிருக்காரு எபி. என்னாச்சு, ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணது ஃபுல்லாக லாஸ் ஆகிடுச்சு, அமௌண்ட்டு திரும்ப வரவே இல்லை. ஸோ லோன் ஆப்காரன் சும்மா இருப்பானா, அவன் என்ன பண்ணுறான், எபின் ஃபோட்டோவையும் எபினோட அப்பா ஃபோட்டோவையும் வேற வேற பெண்களோட சேர்த்து ஆபாசமாக சித்தரித்து இவருக்கு அனுப்பி மிரட்டியிருக்கான். அதுவும் குறிப்பாக எபினோட அப்பாவை வந்து நிர்வாணப்படுத்தி மாதிரியான சில இமேஜை வந்து மாஃபிங் பண்ணி இவனுக்கு எபினுக்கே அனுப்பி மிரட்டியிருக்கான். உன் கான்டாக்டில் இருக்கிற நம்பருக்கெலாம் இதை ஷேர் பண்ணிடுவேன். அதாவது எபினோட அப்பாவை வேற வேற பெண்களோட இருக்கிற மாதிரியான இமேஜஸ், வீடியோஸ் அது. ஸோ அதை ஷேர் பண்ணதும் எபினுக்கு பயம் வந்திருக்கு. பணத்துக்கு என்ன பண்ணன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் மறுபடியும் அந்த ஆப் கும்பல், லோன் ஆப் கும்பல் என்ன பண்ணுது, உங்கள் அம்மாவோட ஃபோட்டோவையும் நாங்கள் இந்த மாதிரி ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சில இமேஜஸ் அனுப்புகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னோட அம்மாவோட செயினையே வந்து ஸ்நாச் பண்ண துணிஞ்சிருக்காரு எபின். ஸோ இதை தான் எபின் வந்து காவல்துறையிட்ட வாக்குமூலமாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த முகமூடியை போடுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு நாய் வந்து என்னோட முகத்தை பார்த்துருச்சு, அதனால தான் அது சத்தம் போடாமல் இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, எந்த தாய் வந்து தன்னோட மகனை வந்து குற்றவாளியாக வந்து பார்க்க ஆசைப்படுவான்? ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்த சப்தா வந்து போலீஸ்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி என் பையனை வந்து மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், செயின் பறிப்பு தொடர்பாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில், அயனாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதுனால நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சட்டப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் முதல் சம்பவம். இந்த சம்பவம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பத்திலாம் தெரியாம அதுல இன்வெஸ்ட் பண்றதே தப்பு. அப்படியே இன்வெஸ்ட் பண்ணாலும் உடனே பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்லாம் நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனத்தோட உச்சம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா லோன் அப்ளிகேஷன் மூலமா கடனே வாங்காதீங்க. நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, எபினை மிரட்டின மாதிரி உங்களையும் மிரட்டுறாங்க அப்படின்னா தயவு செய்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன்னா உங்களை அசிங்கப்படுத்தவோ, உங்களை வந்து அவமானப்படுத்தவோ, உங்களை மிரட்டவோ, கட்டாயப்படுத்தி கடனை வசூலிக்கவோ யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. சமீபத்துல கட்டாயப்படுத்தி கடனை வசூலிச்சா சிறை தண்டனைன்னு மசோதாவே நிறைவேற்றிருக்காங்க. அதுக்காக கடன் வாங்கிட்டு அதை கொடுக்காம ஏமாத்திடலாம் அப்படின்லாம் நினைக்க முடியாது. ஏன்னா அப்படி நீங்க ஏமாத்தினாலும் உங்க மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது சம்பவம் என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ இந்த ரெண்டு சம்பவத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, கடந்த 1ஆம் தேதி கேரளாவை சேர்ந்த சுதி அப்படின்ற ஒரு பெண் வந்து கடந்த 1ஆம் தேதி மே 1ஆம் தேதி மேரேஜ் பண்றாங்க. இவங்க ஒரு IT person, Techno Park, Thiruvananthapuram Techno பார்க்ல ஒர்க் பண்றாங்க. மேரேஜ் பண்ண பையனுமே வந்து ஐடி துறையை சேர்ந்தவர் தான். அவர் பேர் அர்ஜுன். ஸோ மேரேஜ் பண்றாங்க. மேரேஜ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், மேரேஜ் பண்ணதுக்காக நகையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஈவினிங் டைம்ல அவங்க போட்டிருந்த நகையை கலட்டி அர்ஜுனோட வீட்டில் இருக்கக்கூடிய இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கபோர்டில், ரூம்ல இருக்கக்கூடிய கபோர்டில் கலட்டி வச்சிருக்காங்க. ஸோ லேட்டராக சுதியோட ரிலேஷன்ஸ், அர்ஜுனோட ரிலேஷன்ஸ்லாம் வந்து நகையை பார்ப்போம் அப்படின்னு கேட்கும்போது நைட்டு ஒரு 9 மணி போல் கபோர்டில் இருந்த நகையை எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கபோர்டை திறந்து பார்க்குறாங்க. அங்கே நகை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 240 கிராம்ஸ் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே அதோட மதிப்பு வருது. ஸோ உடனே தாமதிக்காம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. விசாரிக்கிறாங்க, செக் பண்ணுறாங்க, வேற எங்கேயாவது வச்சிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. பட் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுக்கிறாங்க, ஜுவல் எங்கே வாங்கினாங்கன்னு அப்படின்ற டீட்டெயில் எடுத்து அந்த ஜுவல்லரி கடைக்குமே போயிட்டு அந்த நகையை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு அங்கேருந்தும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாம் கேட்டு விசாரிக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் மே 1ஆம் தேதி நைட்டு நடக்குது. கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. 2, 3, 4, 5, 6, 7, 6 நாள் கழிச்சு 7வது நாள் என்ன பண்ணனே தெரில. ஸோ வந்து அர்ஜுன் சைடில் உள்ள ரிலேஷன், சுதி சைடில் உள்ள ரிலேஷன் எல்லாத்தையுமே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. மேரேஜுக்கு வந்தவங்க அவங்களால எவ்வளோ டீட்டெயில் கலெக்ட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. சிசிடிவி எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. பட் எதுவுமே க்ளூ எதுவுமே கிடைக்கல.
ஸோ க்ளூ கிடைக்காம இருக்கும்போது 7ஆம் தேதி ஸோ வேற வழி இல்லாமல் மோப்பநாயெல்லாம் வர வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. எந்த எவிடன்ஸுக்குமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் கழிச்சு 7ஆம் தேதி மறுபடியும் வந்து விசாரணைக்காக வரும்போது, அந்த லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து விசாரணைக்காக வரும்போது வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் 2 கவர் ஒன்று கிடக்கு, ஒரு வெள்ளை கவர் ஒன்று கிடக்குது. அதை பிரித்து காவல்துறையினர் பார்க்குறாங்க. அப்போது நியூஸ் பேப்பரில் நகையை வந்து வச்சு நியூஸ் பேப்பரால் சுற்றி அதில் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து ஊர்லாம் அந்த வீட்டை சுற்றிலாம் இருக்கிறவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி தான் அதை வந்து தேடி எடுக்கிறாங்க. அப்போ எடுத்துட்டு வீட்டில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வீட்டு வாசலை வச்சு இதில் நகை இருக்கிற நகை உங்கள் நகை தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த கல்யாண பெண் சுதி வந்து பார்க்குறாங்க. கூட 4 பேர் இருக்காங்க. ஸோ எங்கள் நகை தான் அப்படின்னு காணாமல் போன நகை கிடச்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் ஹாப்பி ஆயிடுறாங்க. ஓகே, ஸோ நகை கிடச்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் கேஷுவல் ஆயிடுறாங்க. ஆனால் காவல்துறை என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, இந்த நகையை எடுத்தது வெளியில உள்ள ஆட்கள் கிடையாது, கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற இவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. ஏன்னா பயத்துல தான் மோப்ப நாய் எல்லாம் வந்ததுனால பயந்து தான் அந்த நகையை, திருடின நகையை மறுபடியும் தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்றதுல உறுதியாகிறாங்க. ஸோ என்ன பண்றாங்க, இந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் இருந்த எல்லாத்தையுமே மறுபடியும் விசாரிக்கிறாங்க. அப்போ 46 வயதுடைய விபினி அப்படின்ற ஒரு பெண்ணையும் விசாரிக்கிறாங்க. அது யாருன்னா அர்ஜுனோட ரிலேஷன். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் மதியம் 3 மணிக்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லாத்தையும் தனித்தனியாக தானே விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது சுதியும் அர்ஜுனும் யாரெல்லாம் நைட்டு 9 மணி வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போ வந்து இந்த விபினி அப்படின்ற பெண் வந்து நைட்டு 8, 8:30 மணி வரைக்குமே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எல்லாத்தையும் தனித்தனியாக விசாரிக்கும் போது ஒரு சிலர் சொல்ற பதில் என்னவா இருக்குன்னா, விபினியும் நைட்டு 8, 8:30 மணி வரைக்குமே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் விபினியை விசாரிக்கும் போது நான் மதியமே கிளம்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல விபினி மேல சந்தேகம் வருது. விபினியை ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. விபினி வரமாட்டேன்னு மறுக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஃபிங்கர் பிரிண்டோட டீட்டெயிலும் கிடைக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைசியாக அந்த நகையில பதியப்பட்ட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து விபினியோடது தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ விபினி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் காவல்துறை சொல்ற என்ன தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, இதுல முக்கியமான தகவல் என்னவா இருக்குன்னா, விபினி வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம்லாம் கிடையாது. விபினி நல்ல செட்டில்டான ஃபேமிலி தான். ஆனால் அவங்களுக்கு நகை மீது மோகம் அதிகமாக இருந்திருக்கு. அந்த ஒரு ரீசன்னால தான் அந்த நகையை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விப்பினி யாரு அப்படின்னா, இப்போ நான் ஆரம்பத்திலே காமிச்சேன் இல்லையா, அந்த 4 பேர்ல யார் குற்றவாளின்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதில் நீங்க பாக்குறீங்க பாருங்க, அவங்க தான் அந்த நகையை எடுத்துட்டு மறுபடியும் தூக்கி வீசினவங்க. இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு. பட் இந்த 2 செய்தி மூலமா, அந்த 2 செய்திக்கும் சிமிலரான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டுக்குமே குற்றவாளி வந்து வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பதிவு பண்ண வேண்டியது கட்டாயமா இருக்கு. பழைய செய்தியா இருக்கலாம், பட் பேராசை எப்போதுமே பெருநஷ்டம் தான்.